At next, I call Nasuruddin from grade one to give Tirukural to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. நாம் வாரந்தோறும் ஒரு திருக்குறளை கேட்டு அதன்படி அமல் செய்து வருகின்றோம். அந்த அந்த அடிப்படையில் இந்த வார திருக்குறள்: முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இதன் பொருள், ஒருவர் முயற்சி செய்தால் அவருக்கு செல்வம் தேடி வரும். அதே ஒரு முயற்சி செய்யாவிட்டால் அவருக்கு வறுமை தேடி வரும். இது விளக்கம் என்ன பட்டார், ஜமாக்கா ஜமாய்க்கா ஊரிலிருந்து ஒலிம்பிக்கில் ஒரு சேர சேர வருகிறார். ஒலிம்பிக்கில் சேர வருகிறார். அவர் ஒலிம்பிக்கு தயாராக அந்த அந்த நேரத்தில் கன் ஷூட் முன்னாடியே அவர் ஒரு சில மூமெண்ட் தந்ததா தந்தன. அவர் அங்கேயே டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டாங்க. அவர் அந்த கோவத்தில் தன் டிஷர்ட்டை கழட்டி துப்பி அங்கே போ அங்கே விட்டு போடுகிறார். அதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அதே ஒலிம்பிக்கில் அதே ஒ அதே ஒலிம்பிக்கில் ரேஸ்க்கு தயாராக இருக்கிறார். அந்த கன் ஷூட் சுட்டோன்னே அந்த அந்த நொடிய ஸ்பீடாக போய் ஏழு நிமிஷம் ஐம்பத்தெட்டு செகண்டில் வேர்ல்டு ரெக்கார்டு அடித்துவிட்டார். அவர் யாரும் இல்லை, உசேன் போல்ட். அவர் அப்பயே அவங்க நினச்சி என்னால் முடியாதுன்னு நினச்சிருந்தா இப்போ ஒரு பெரிய ஆளாக இருப்பாரா? நம்மளால் முடியும்னு நினச்சி முயற்சி எடுத்தால் நம்மளால் என்னென்ன செய்ய முடியும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.